தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து அருமையான தேவனுடைய பிள்ளைகளுக்கு சிங்கப்பூர் Elim Revival Ministry சார்பிலே நானும் பாஸ்டர் ஷீலா டேனியலும் பாஸ்டர் கிறிஸ்டி ஒலிவியாவும் அன்போடு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பரிசுத்த வாழ்வை குறித்து உங்களுக்கு தொடர்ந்து போதித்துக் கொண்டு வருகிறேன். பரிசுத்தம் என்பது வித்தியாசம் என்று அர்த்தம். ஹல்லேலூயா. Holy life is a life, it is separated from sin, set apart for God. தேவனுக்கென்று பிரத்யேகப்படுத்தப்பட்ட ஒரு வாழ்க்கை, புரியுங்களா? அதுதான் பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை என்று சொல்கிறோம். ஹல்லேலூயா. பரிசுத்தம் என்பது separated from the worldly life. உலக காரியங்கள், உலகத்தினுடைய என்ன வந்து சாத்தானுடைய காரியங்கள், மாமிசத்துக்குரிய காரியங்கள் இல்லாதபடி தேவனுக்கென்று விசேஷித்தமாய் ஒரு பிரித்தி எடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை தான் நம்முடைய பரிசுத்த வாழ்க்கை என்பதை குறித்து நான் தொடர்ந்து போதித்துக் கொண்டு வருகிறேன். அதை ஒரு உங்களுக்கு உவமையோடு கூட சொன்னால் மிகவும் எளிதாக புரிந்து கொள்ளலாம். இயேசு கிறிஸ்து மலை பிரசங்கத்திலே அநேக பேரபிள்ஸ், உவமைகளை சொல்லி மக்களுக்கு அந்த சுவிசேஷத்தை அறிவித்தார், வார்த்தைகளை சொன்னார், சத்தியங்களை போதித்தார். பாருங்க, ஒரு வீட்டில், ஒரு கிராமத்திலே பார்த்தீங்கன்னாக்க ஒரு வீட்டிற்கு முன்பதாக புறாக்கள் என்ன செய்யுது, காலையிலே அந்த வீட்டில் உள்ள தாயார் அங்கே இரைகளை போடுகிறார்கள். புறாக்கள் வந்து நன்றாக என்ன செய்கிறது, அங்கே இரைகளை கொத்தி சாப்பிட்டு கொண்டு இருக்கிறது. புரியுங்களா? அப்படியாக வந்த ஒரு காகம், 2 நாட்கள் அதுக்கு நன்றாக பசி, சரியான ஆகாரம் கிடைக்கல. அப்படி பறந்து வந்த ஒரு காகம், என்ன காகம் பார்க்கிறது, அங்கே புறாக்கள் எல்லாம் நன்றாக இரைகளை கொத்தி சாப்பிட்டு கொண்டு இருக்கிறது. நமக்கும் நன்றாக ஒரு பசியை 2 நாட்களாகிவிட்டது, நாமும் அதை சாப்பிட வேண்டும் என்று நினைத்து எப்படி அந்த புறாக்களோடு கூட நாம் உட்கார்ந்து உள்ளே சென்று அந்த கூட்டத்தோடு நாம் எப்படி செல்வது என்று யோசித்து பார்த்து அந்த கிராமத்துடைய அந்த கடை தெருவினுடைய ஓரத்திலே நீங்க பார்க்கலாம், அந்த குப்பையிலலாம் போட்டிருப்பாங்க, அங்க பழைய சாம்பல்லாம் போட்டிருப்பாங்க. அங்கே போய் சென்று அந்த சாம்பலிலே புரண்டு புறாவை போல அதனுடைய அந்த இரைகள் நிறத்தை மாற்றி இப்பொழுது வந்து அந்த புறாக்கள் இரைகளை சாப்பிடக்கூடிய அந்த இடத்துல இது வந்து உள்ள உட்காருகிறது. இப்போ புறாக்கள் பார்க்கிறது, என்னடா வந்து பார்த்தீங்கன்னா நிறம் நம்ம போல இருக்கிறது, அழகு மற்றதெல்லாம் ஆனால் வந்து வித்தியாசமாக இருக்கிறது, இருந்தாலும் பரவாயில்ல, ஏதோ வெளியூர் ஆசாமி என்ன சாப்பிட்டு போட்டும் என்று நினைக்கிறது புறாக்கள். இப்பொழுது காகமும் அதோடு உட்கார்ந்து சாப்பிட்டு கொண்டு இருக்கிறது. இப்போ புறாக்கள் சாப்பிட்டு வகிறு நிறைகிறது, சாப்பிட்டு இப்போ புறாக்கள் என்ன செய்கிறது, சத்தம் இடுகிறது. வகிறு நிறைந்த உடனே எப்படி கொர்கொர் என்று சத்தம் இடுகிறது, புரியுங்களா? இப்பொழுது காகம் என்ன செய்கிறது, இரைகளை சாப்பிட்டு விட்டு வகிறு நிறைகிறது, எப்படி சத்தம் கொடுக்கிறது. காகம் எப்படி சத்தமிடும், வந்து காகம் எப்படி செய்யணும், கா கா என்று அது சத்தமிடுகிறது, புரியுங்களா? அதை போல ஒரு விசுவாசிக்கும் அவிசுவாசிக்கும் ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா குரலிலே வித்தியாசம் இருக்கும். ஹல்லேலூயா. இரண்டும் அந்த பறவைகள் ஒரே ஆகாரத்தை சாப்பிட்டது. ஆனால் குரல் இரண்டுக்கும், புறாவுக்கும் குரல் வித்தியாசம், காகத்திற்கும் வித்தியாசம். ஒரு தேவனுடைய பிள்ளை அதுக்கும் ஒரு அவிசுவாசிக்கும் அவருடைய குரல்களை பேசுவதிலே ஏன்னா வந்து ஆவிக்குரிய கனிகளை கொடுப்பது போல கர்த்தர் நாமத்தை ஏன்னா வந்து மகிமைப்படுத்தும்படியான காரியங்கள் அவங்களுடைய குரலிலே வித்தியாசத்தை இங்கே பார்க்கலாம். ஹல்லேலூயா. அதே போல இப்பொழுது என்ன செய்யப்பட்டிருக்கிறது பாருங்க. இப்பொழுது இந்த இரைகள் தீர்ந்து விட்டோடனே அந்த வீட்டிலிருந்து தாயார் வந்து இரைகளை தூவுறாங்க வெளியே, என்ன சாப்பிடுவதற்காக, இந்த பருந்துகள் அந்த சாப்பிடுவதற்காக. இப்பொழுது பருந்து என்ன செய்கிறது அப்படியாக, ஏன்னா அந்த புறாக்கள் என்ன செய்கிறது அப்படியே நடந்து செல்கிறது அந்த இரைகளை சாப்பிடுவதற்காக. அதே போல இந்த காகமும் நடந்து செல்கிறது. புரியுங்களா? உங்களுக்கு தெரியும் எப்படி பருந்து நடந்து செல்வதற்கும் காகம் எப்படி தாவி தாவி செல்லும், பருந்துகள் அப்படியே ஏன்னா வந்து கால்களை வைத்து செல்லும். அப்ப ஒரு விசுவாசிக்கும் அவிசுவாசிக்கும் வித்தியாசம் என்ன? நடையில் கூட ஒரு வித்தியாசம். ஹல்லேலூயா. பாருங்க, ரெண்டும் அந்த இரைகள் சாப்பிட போது நடையிலே ஒரு வித்தியாசம். ஒரு விசுவாசியானவன் தெருவில் நடந்து சென்றால் நேராக ஏன செல்வான். ஆனால் ஒரு அவிசுவாசியானவனோ அங்கே இங்கே கோணலாக என்ன ஊர்ல பல காரியங்களை பார்த்து கொண்டு தன்னுடைய இலக்கை நோக்கி நடந்து செல்ல மாட்டான். அப்ப ஒரு வித்தியாசம், நடையில் கூட ஒரு வித்தியாசம். இப்ப விசுவாசிக்கும் அவிசுவாசிக்கும் ஒரு நடையில் கூட ஒரு வித்தியாசத்தை வித்தியாசம் இருக்க வேண்டும். அடுத்ததாக என்ன செய்கிறதுனாக்கா பார்த்தீங்கன்னாக்கா, இந்த தாயார் வீட்டுக்குள்ள என்ன எல்லாம் இறை திந்து விட்டது. வீட்டுக்குள்ள இருந்த தாயார் என்ன செய்றாங்க, போறாங்க. ஒரு மூலையில ஏதோ ஒரு எலி செத்து கிடக்கிறது. அதை கொண்டு வந்து தூக்கிட்டு வந்து இப்ப ஏன்னா வீட்டுக்கு முன்பாக தெருவில் தூக்கி வீசி எறிகிறாங்க. உடனே இந்த புறாக்கள்லாம் பார்க்குது, பயந்து போய் அப்படியே ஓரமா ஒதுங்கி நிற்கிறது. இந்த காகம் என்ன செய்கிறது, ஆகா இதுவரை வெஜிடேரியன் சாப்பிட்டு கொண்டிருந்தோம், நல்ல அருமையான ஒரு என்வி நான் வெஜிடேரியன் சாப்பாடு கிடைக்கிறது சொல்லிட்டு அந்த காகம் அந்த எலியை கொத்தி கொண்டு அப்படியாக சாப்பிடுவாங்க பறந்து விட்டது. பாருங்க, ஒரு விசுவாசிக்கும் அவிசுவாசிக்கும் உணவில் கூட ஒரு வித்தியாசம். எதை சாப்பிட வேண்டும், எதை சாப்பிடக்கூடாது, புரியுங்களா? அப்ப விசுவாசியானவன் தன்னுடைய வாழ்க்கைக்கு பிரயோஜனமான கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்தக்கூடிய ஏன்னா அப்படி தன் சரீரத்திற்கு ஆரோக்கியமான உணவுகளை புசிப்பான். ஆனால் அவிசுவாசியோ ஏன்னா மது சரி எந்த சரீரத்திற்கு பிரயோஜனமில்லாத என கேடு விளைவிக்கக்கூடிய ஆகாரங்களை புசிப்பான். அதே போல ஒரு தேவனுடைய பிள்ளை உணவில் கூட ஒரு வித்தியாசம். ஹல்லேலூயா. அதே போலத்தான் பரிசுத்தம் என்பது வித்தியாசம், வேறு பிரிக்கப்பட்ட கர்த்தருக்கென்று பயன்படக்கூடிய ஒரு வாழ்க்கை. உலக காரியங்களில் இருந்து அந்த holiness is a life, it is separated from sin, set apart to God. தேவனுக்கென்று பயன்படக்கூடிய ஒரு வாழ்க்கை தான் பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை. ஹல்லேலூயா. தொடர்ந்து உங்களுக்கு போதிக்கிறேன். செய்திகள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் தாமே பரிசுத்த ஆவியானவர் தாமே பரிசுத்தமாய் வாழ உங்களுக்கு உதவி செய்வார். ஆமென்.